மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பீகார் எலெக்ஷன் NDA கூட்டணி மிகப்பெரிய வெற்றி, காங்கிரஸ் மிகப்பெரிய தோல்வி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாம் பாஜக தொண்டர்கள் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் தரப்பும் தமிழகத்துல சிலர் வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, பிரதமர் மோடி அவர்கள் பேசியதுதான் டெல்லியில. அதாவது இந்த எலெக்ஷன் பீகார் எலெக்ஷனோட பிரதிபலிப்பு தமிழகத்திலையும் எதிரொலிக்கும் அப்படின்னு ஒரு சூளுரை அப்படின்னு ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. அப்போ இந்த இடத்துல வந்து அங்க ஜெயிச்சதுக்கு வந்து முக்கியமா பீகார் பாஜக தொண்டர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய மத்திய அரசு திட்டங்கள் எல்லாம் நேரடியா மக்களிடையே போய் சேர்த்திருக்காங்க, நிறைய அவங்க பாடுபட்டிருக்காங்க, நிறைய அதெல்லாம் நம்ம பேசிட்டே போகலாம். ஆனா அதே மாதிரி இங்க பிரதிபலிக்கணும்னா இங்க பாஜக தொண்டர்களானாலும் சரி, பிஜேபி இங்க NDA கூட்டணி இருக்கிறவங்க வந்து அந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறாங்களான்ற ஒரு கேள்விக்குறிதான் இன்னைக்கு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது மத்திய அரசு நிறைய திட்டங்கள் வந்தாலும் கூட, அதாவது இன்னைக்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கு அப்புறம்தான் இவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க பாருங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஏன்னா நிறைய திட்டங்கள் வரும்போது பாஜக தொண்டர்கள் மக்களிடையே முன்கூட்டியா ஒரு எதிர்கட்சின்னு சொல்றாங்க, எதிர்கட்சி கூட்டணி வரிசையில இருக்காங்க அதிமுக கூட, மக்களிடையே போய் சேர்த்து இருந்தாருன்னா ஏன் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கீங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து மக்களிடையே விளக்க வேண்டிய அவசியமும் இல்லை, மக்களுக்கே தெரிஞ்சிரும் அது மத்திய அரசு கொண்டு வந்ததுன்னு. ஆனா இங்க இதை தாண்டி இடி நிறைய வந்து ஆதாரத்தோட நிறைய விஷயங்களை வந்து இனி லாஸ்ட் வீக் எல்லாம் கூட கே நேரு எல்லாம் மேல வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி. அப்போ அது இந்த ஆளுங்கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறது இல்லை. வந்து ஒரு விஷயத்த மீடியா முன்னாடி பேசுறாங்க, இல்லைன்னு ஒரு அறிக்கை பேசுறாங்க. எந்த ஒரு எதிர்கட்சியா எதுவுமே ஒரு ஆக்கப்பூர்வமா செய்யாம இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏதாவது ஒரு கூட்டணி அறிவிச்சான்னா, இப்போ தேமுதிக கூட்டணிக்கு பத்தி கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க நாங்க ஜனவரிக்கு அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி பொது வெளியில எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனா எந்த ஒரு கூட்டணி கட்சி ஆனாலும் கூட ஜனவரிக்கு பார்க்கலாம், ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களே ஒழிய இப்ப டிரான்ஸ்பரண்டா எதுவுமே சொல்ல மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. ஆனா இங்க பாஜகவும் அதிமுகவும் மட்டும் பொது வெளியில பேசுறாங்க, மிகப்பெரிய கூட்டணி வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டைம் இதே பழைய வரலாறெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதிமுக கூட்டத்துல வந்து கொடி டிவிகே கொடி பறந்ததுனால பிள்ளையார் சுழி அது இதுன்னு எல்லாம் நீங்க தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் அவங்க கூட்டத்துல நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னதுனால இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாத்தி நாங்க ஒன்றும் பேசல, அவங்க சைடு வரலன்னு மழுப்புனதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு விஷயம் பாருங்க, இன்னைக்கு வந்து அதிமுக கூட்டணி வந்து இப்பவும் கூட என்ன சொல்றாங்கன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா இங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி எதிர்பார்க்கிறோன்ற அளவுக்கு இருக்கும்போது இருக்கிற கூட்டணிக்கு கோவம் வரலையான்ற மாதிரி தான். இப்ப நாங்க என்ன வலுவா இல்லையா? இல்ல, வலு இல்லைங்கிறதுனாலதான் வேற யாராவது வருவாங்களான்னு எதிர்பார்க்கறாங்களான்னு ஒரு கேள்வி வருமா வராதா? இப்போ இங்க இருக்கிற பாஜக அவங்க வந்து ஏன் அதை கேள்வி எழுப்புறது இல்லை? அவங்க கூடவே சேர்ந்து நாங்களும் இன்னொரு கூட்டணி வருவாங்க, யாராவது வர்றாங்கன்னு ஏன் எதிர்பார்க்கணுங்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ அதிமுக தரப்புலயே கேட்கலாம், நாங்க தானே வலுவான கூட்டணி இருக்கோம், மத்திய அரசு எங்க ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி ஒரு நாங்க வலிமையா இருக்கோம் அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டாங்கிறாங்க? ஏன்னா அதுக்கு ஒரு புல் ஸ்டாப் வைக்கலங்கிறதுனாலதான் இந்த நம்ம பேச வேண்டியதா இருக்கு. இன்னொரு கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு ஆளு வரப்போறாங்க அப்படின்னு பேசுறதுனாலதான் நம்ம பேச வேண்டியதா இருக்கு. அதுக்கு புல் ஸ்டாப் வச்சு எதிர்கட்சியா நாங்க செயல்படுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பேச்செல்லாம் இங்க இல்லை. அப்போ இதுல தாண்டி ஏதோ ஒரு விஷயம் இன்னைக்கு இருந்துட்டு இருக்குங்கிறத நம்ம கவனிக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க, இல்ல அது ஏதோ பேச விடாம, இல்ல பேசுறதுக்கு பயப்பட்டோ ஏதோ ஒரு விஷயம். இப்போ பாஜக வந்து கூட்டணியில் இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல தானா வெளியே போகணும்னு நினைக்கிறாங்களான்ற மாதிரி இன்னைக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா மோடி அவர்கள் மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அதுக்கு அளவு இங்க தகுதியா இருக்கணுமா வேணாமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு எதிர்கட்சியா வலிமையா இருந்திருந்தான்னா இந்த பேச்செல்லாம் இங்க அடிபடாது. ஏன்னா இன்னொரு மக்களை நம்புவாங்க, மக்களிடையே நிறைய மத்திய அரசு திட்டங்கள் நிறைய இருக்கு, அதை கொண்டு போய் சேர்த்தாலே போதும். திமுகவோட மக்களுக்கு விரோதமான நடக்கிற விஷயத்த கொண்டு போய் சேர்த்தாலே போதும். ஆனா இதெல்லாம் தாண்டி கூட்டணி பலம்தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி நம்ம பேச வேண்டியதா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அண்ணாமலை மேல நிறைய தொடர்ச்சியா ஒரு அவதூறு சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி 1000 கோடி ஊழல் பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி. இப்போ நிறைய இடத்துல வந்து ஒரு விஷயம் பேசலாம். இப்போ டிஆர் பாலு மேல ஒரு விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு, அவர் வந்து ஒரு அவதூறு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டாரு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் இல்ல வாங்க அப்படின்னு தைரியமா நிக்கிறத நம்ம கவனிக்கலாம். அதே மாதிரி இங்க அண்ணாமலை மேல நிறைய சொத்து அது இதுன்னு சொல்லி அவதூறு பரப்பிட்டு இருக்கிறத பார்த்தோம்னா, அதாவது அவதூறா இருந்தா நம்ம நினைக்கணும், அது உண்மையா இருந்திருந்தான்னா வாங்க கோர்ட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல ஒரு ஃபைல் பண்ணி அண்ணாமலைய கோர்ட்டுக்கு இழுத்துருக்கணும். அவங்க அந்த அவதூறு பரப்புறவங்க வந்து நேரா அதை வாதாடி இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட கருத்து. அப்படி இல்லை, எதுவுமே இல்லை அப்படிங்கும் போது இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஜகவிலே இருந்துட்டு அண்ணாமலைக்கு எதிரான ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அப்ப இதெல்லாம் மேலிடம் இல்ல இங்க சீனியர்ஸ் எல்லாம் ரசிக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. அப்போ அவங்க சப்போஸ் இல்ல யாரோ ஒரு அழுத்தத்தாலதான் அவங்க பண்றாங்க, ஏன்னா அண்ணாமலையை வராம தடுக்கணுங்கிறதுக்காக செய்யறாங்களோன்ற மாதிரி தொண்டர்கள் பரவலா பேசப்படுறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா இந்த இடத்துல வந்து இப்படியெல்லாம் இந்த விளையாட்டெல்லாம் விளையாடிட்டு இருந்தான்னா பாஜக வளருமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இங்க வருது. ஏன்னா இன்னைக்கு வந்து மக்களுக்காக ஒரு அந்த அளவுக்கு ஒரு தமிழகத்துல வந்து பாஜக தொண்டர்கள் எல்லாம் அந்த அளவுக்கு ஒரு ஏதோ ஒரு வாக்கு சதவீதத்தை கொண்டு வந்திருக்காங்க தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து. ஆனா இன்னைக்கு வந்து மேலிடத்துல ஏதாவது ஒரு விளையாட்டு, இந்த மாதிரி ஒரு விளையாட்டு விளையாடிட்டு இருந்தான்னா, அதுவும் மேலிடமும் கூட எல்லா பொறுப்பாளர்கள் எல்லாம் ரசிச்சுட்டு இருந்தான்னா தொண்டர்கள் பாவம் என்ன செய்வாங்கன்ற மாதிரி தான். ஏன்னா அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, கட்சி வளரும், நாங்க பிஜேபி, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கெத்த வர ஆரம்பிப்பாங்க. ஆனா இங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து இங்க பரவலா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை வந்து அது உடையாத வரைக்கும் அது இப்போ அடுத்தது பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து அமித்ஷா ஆனாலும் சரி, இல்ல மோடி ஆனாலும் சரி, ஜேபி நட்டா ஆனாலும் சரி, எல்லாருமே டென்ட் போட்டு இங்க வந்து உட்காருவாங்க. நல்லா தெரியுது, 2026 தேர்தலில் திமுகவை ஏதாவது ஒண்ணு பண்ணி வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நிறைய ஒரு முயற்சி எடுப்பாங்க. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படி அந்த முயற்சிக்கு வந்து இங்க இருக்கிறவங்க பலமா இருந்தா மட்டும்தான் அது நடைமுறைக்கு சாத்தியமா வரும். இங்க இருக்கிறவங்க வந்து அதாவது பாஜகவோ அதிமுகவோ பலமா இல்லைன்னு சொன்னோம்னா அது அங்க கை கொடுக்காதுன்னு தான் நம்ம யதார்த்தமா சொல்லணும். ஆனா சில விஷயங்கள் என்ன ஏதுன்னு இந்த குளறுபடி இங்க நடக்கிற சில விஷயங்கள், அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரா, இல்ல அப்படி பண்ணிடுவாரா, இப்படி பண்ணிடுவாரா, இதெல்லாம் ஒரு இந்த வதந்தி எல்லாம் விட்டுட்டு பாஜக அதிமுக வந்து ஒன்றிணைந்து, ஏன்னா ஜெல் ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா பிற்பாடும் கூட ஏன் உள்ளுக்குள்ளார ஏன் இந்த மாதிரி சில அவதூறு பிரச்சனைகள் எல்லாம் அண்ணாமலை மேல இப்படி வருதுங்கிறது பரவாயில்ல பேசுறதை நம்ம கவனிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலையை ஒதுக்குறாங்களோங்கிற ஒரு விஷயம் தொண்டர்கள்கிட்ட இருந்துட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா இப்படி இருந்தான்னா கண்டிப்பா மத்திய பாஜக நினைச்சிட்டு இருப்பாங்க, கனவு கண்டுட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி பாஜக வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க வளராம அவங்களுக்கு குழி தோன்றாங்களோன்ற மாதிரி தான் நம்மளோட பார்வை. என்னன்னா, அதாவது பாஜக என்னைக்குமே காங்கிரஸ் வந்து இந்த அளவுக்கு வீழ்ச்சி காரணமே திமுக தான். ஏன்னா திமுக வந்து கூட்டணியில, அதாவது மத்தியில ஆட்சி இருக்கும் போதுல இருந்து அவங்க தான் கூட்டணியில இருந்தாங்க. ஆனா திமுக அவங்க வளர விடவே இல்லைன்ற மாதிரி தான். திராவிட கட்சிகள் மத்திய பெரிய கட்சியை வளர விடாது. அதே மாதிரி தான் இங்க வந்து அதிமுக ஆனாலும் என்ன பண்ணாலும் பாஜக வளர விடாதுங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். குறிப்பா திராவிட கட்சிகள் பாஜக வளர விடாதுங்கிறது. இன்னும் ஒரு படி தாண்டி அண்ணாமலை போல ஒரு நேர்மையான தலைவர் வரும்போது கட்டாயமா அவர் விடவே விடாதுன்னு தான் நம்ம இன்னைக்கு கவனிக்கணும். ஆனா இதெல்லாம் தாண்டி மத்திய பாஜக ஒரு கணக்கு போட்டிருப்பாங்க, அவங்க எல்லாத்தையும் முடிச்சு வேற விதமா கொண்டு போவாங்க. அதுக்கு உறுதுணையா இங்க இருக்கிறவங்க வந்து பாஜக ஆதரவாளர்கள் ஒரு தேசபக்தியோட ஒரு தேச சிந்தனையோட இருக்கணுங்கிறது தான் நம்மளோட பதிவு.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.